ஸ்டாலின் கிட்ட. அந்த ஸ்டாலினுக்கு குடியரசு தினத்துக்கும் சுதந்திர தினத்துக்கும் வித்தியாசம் தெரியாது, கணக்கு தெரியாது, வரலாறு தெரியாது, இலக்கியம் தெரியாது. அவ்வளோ ஏன் சீன கொடிக்கும் இந்திய கொடிக்கும் வித்தியாசம் தெரியாது. அந்த ஸ்டாலின் கிட்ட வைகோ கை கட்டிக்கிட்டு கூட்டணிக்கு நிக்கிறார். வைகோ மதிமுக கட்சியை எதுக்கு ஆரம்பிச்சாரு? ஸ்டாலின் பதவிக்கு வர்றதை எதிர்த்து, வாரிசு அரசியலை எதிர்த்து மதிமுக கட்சியை ஆரம்பிச்சுட்டு அவருக்கு ஆதரவா அஞ்சு பேர் தீ குளிச்சாங்க. அவங்கள பலி கொடுத்துட்டு இன்னைக்கு யார பத்தியும் கவலைப்படாம அவரோட வாரிசுக்கு ஒத்த சீட்டு கிடைச்சா போதும்னு சுயநலத்தோட நிக்கிறார். வைகோ ஒரு சைக்கோ, துரை வைகோ அரை வைகோ, அவருக்கு பேசக்கூட தெரியாத குறை வைகோ. துரை வைகோக்கெல்லாம் ஏமாந்து ஓட்டு போட்டீங்கன்னா அவர் நாடாளுமன்றத்துக்கு போய் அப்பா பேரை சொல்லி அழுதுகிட்டு நிப்பாரே தவிர சத்தியமா மக்களுக்காக எதையும் பேச மாட்டாங்க. இன்னைக்கு துரை வைகோவை இங்க நிக்க வச்சுக்கிட்டு இருக்கிறதே திமுக பலி கொடுக்கறதுக்கு தான். நீங்க எல்லாம் நியூஸ்ல பார்த்திருப்பீங்க, மேடையில துரை வைகோ அழுகுறாரு, அசால்ட்டா பார்த்துக்கிட்டு நேரு சிரிச்சுக்கிட்டே போன் பாக்குறாரு. திமுகவே அவங்கள பலி கொடுத்துடுவாங்க, பலிகாடாக்கிடுவாங்க. துரை வைகோ அரசியலுக்கு புதுசு, அரசியலுக்கு வந்து என்ன ரெண்டு வருஷம் ஆச்சா? அவர் வந்து திமுக அவர் கூட இருக்கிறது பலம்னு நினைச்சுக்கிறாரு. திமுக அவங்க கூட இருக்கிறது ஆபத்துன்றது போக போக அவங்க தெரிஞ்சுப்பாங்க. நம்ம அதிமுக புதுக்கோட்டத்துக்கு பொறுப்பாளரா என்னைக்கு அண்ணன் விஜய் பாஸ்கர் அவர்களை போட்டாங்களோ அன்னைக்கே நம்ம வெற்றி உறுதியாயிடுச்சு. நம்ம அண்ணனுக்கு ஜல்லிக்கட்டும் தெரியும், தேர்தல் மல்லு கட்டும் தெரியும். நம்ம அண்ணன் ஈடிக்கும் பயப்பட மாட்டாரு, உதயநிதி டேடிக்கும் பயப்பட மாட்டாரு. எதிர்க்கணும்னு களத்துல இறங்கிட்டா எதிரி யாருன்னு பாப்பாரே தவிர உதிரிங்களை பத்தி எல்லாம் கவலைப்பட மாட்டாரு. அதனால துரை வைகோ மாதிரி சின்ன பசங்களை எல்லாம் ஓரமா போய் விளையாட சொல்லுங்க. நம்மளோட எதிரி எப்பவுமே திமுக தான். தீய சக்தியான திமுகவை எதிர்க்கதான் அதிமுக மக்கள் திலகம் ஆரம்பிச்சாரு. திமுக எதிர்ப்புன்றது நம்ம ரத்தத்துல ஊறின ஒரு விஷயம். அதிமுக அதிமுக என்ற கட்சியை மாபெரும் இயக்கத்தை ஆரம்பிச்சு அதிமுக என்ற மாபெரும் இயக்கத்தை ஐம்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சாங்க. இந்த இயக்கம் முப்பது வருஷம் ஆளுங்கட்சியா இருந்தது. மக்களுக்கு பிடிச்ச கட்சியா இருந்தது. மக்களால் நான், மக்களுக்காகவே நான் வாழ்ந்தவங்க அம்மா. தன் கடைசி மூச்சு வரைக்கும் மக்களுக்காக உழைச்சி உழைச்சி உயிர் விட்டவங்க அம்மா. அந்த அம்மாவோட புகழ வேரோட புடுங்கணும்னு நினைக்குது இந்த திருட்டு திமுக. நம்ம சும்மா விட்டுடுவோமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க பண்ணது சரியா? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல திமுகவை நம்பி எம்பிக்கு ஜெயிக்க வச்சீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல போலி வாக்குறுதிகளையும் பொய்யான விளம்பரங்களையும் நம்பி திமுகவை ஜெயிக்க வச்சீங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் திருட்டு திமுகவோட ஆள தெரியாத ஆட்சியில எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, எவ்வளவு வேதனைகள் அனுபவிக்கிறாங்க. என்ன தப்பு செஞ்சோம் நாங்க? எங்க ஆட்சி எப்படி போச்சு? யார் ஜெயிச்சிருக்கணும்? அம்மாவோட ஆட்சி ஜெயிச்சிருக்கணும், அண்ணன் எடப்பாடியாரோட ஆட்சி ஜெயிச்சிருக்கணும். மூணு வருஷமா எதிர்கட்சி நிலைமையில tamilnadu முழுக்க போய் மக்களை சந்திக்கிற நான் எத்தனையோ பேரை சந்திச்சிருக்கேன். அந்த மக்கள் எல்லாம் இன்னைக்கு ஏங்கிக்கிட்டு இருக்காங்க, அண்ணன் எடப்பாடியார் ஆட்சி இருந்திருக்க கூடாதா, வந்துடக்கூடாதான்னு. இந்த திருட்டு திமுகவோட ஆட்சியை மக்கள் தூக்கி எறிகிற நாள் ரொம்ப தூரத்துல இல்ல. நீங்க சொல்லுங்க, ஏதாவது தப்பு செஞ்சோமா? நம்ம மக்கள் சேவை செஞ்சது தப்பா? மாணவர்களுக்கு மடிக்கணினி கொடுத்தது தப்பா? தாய் குலத்தை காத்தது தப்பா? தாலிக்கு தங்கம் கொடுத்தது தப்பா? அம்மா உணவகம் அமைச்சது தப்பா? அரசு பள்ளி மாணவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தது தப்பா? மழைநீர் சேமிப்பு திட்டம் தப்பா? கொரோனா காலத்துல எங்க ஆட்சி தப்பா? பொங்கலுக்கு பணமும் பரிசும் கொடுத்தது தப்பா? ஊரடங்கு காலத்துல ஊக்கத்தொகை கொடுத்தது தப்பா? ஹஜ் யாத்திரைக்கு உதவுனது தப்பா? சந்தனக்கூட்டுக்கு உதவுனது தப்பா? ஜெருசலேம் யாத்திரைக்கு உதவுனது தப்பா? வேளாங்கண்ணி யாத்திரைக்கு உதவுனது தப்பா? இல்ல அத்தனை கோவில்லையும் அன்னதான திட்டம் கொண்டு வந்ததுதான் தப்பா? எல்லா மக்களையும் சமமா பார்த்தது தப்பா? எது தப்பு? என்ன தப்பு? எங்க தப்பு? உங்களுக்காக, மக்களால் நான், மக்களுக்காகவே நான் வாழ்ந்த அம்மாவோட வழியில தானே அண்ணன் எடப்பாடியார் ஆட்சி செஞ்சாரு. உங்களுக்காக, உங்க தேவைகளுக்காக பார்த்து பார்த்து ஒவ்வொரு திட்டங்களையும் தீட்டினாரு. இந்த திருட்டு திமுக ஆட்சிக்கு வந்து மூணு வருஷம் ஆச்சு. என்ன செஞ்சிருக்காங்க? மக்களை ஏமாத்திருக்காங்க. இன்னைக்கு ஸ்டாலினால வந்து நேரடியா மக்களை ஒழுங்கா ஒரு மணி நேரம் சந்திக்க முடியல. அப்படியே வந்து கை போயிடுறாரு. அவர் மகன் வருவார். நீங்க எல்லாம் உதயநிதியோட பிரச்சாரத்தை டிவியில பார்த்திருப்பீங்க. செங்கலை தூக்கிட்டு வருவார். எனக்கு தெரிஞ்சு உதயநிதிக்கு பழக்கம், ஒண்ணு செங்கலை தூக்கணும், இல்ல பொண்ணுங்களை தூக்கணும். நீங்க தப்பா நினைக்காதீங்க. தேர்தல் சமயத்துல செங்கலை தூக்குவாரு, ஷூட்டிங்ல பொண்ணுங்களை தூக்கி பாட்டு பாடி டுயட் பாடுவாருன்னு சொல்ல வரேன். செங்கலை தூக்குறதுனால தமிழ்நாட்டு மக்களுக்கு என்னங்க பிரயோஜனம்? என்ன பிரயோஜனம்? செங்கலை தூக்குறதெல்லாம் ஈஸி. ஆனா இந்த திருட்டு திமுக ஆட்சி காலத்துல இருக்கிற ஊழலை தூக்குறது கஷ்டம். திமுக காரங்களோட அராஜகங்களை தூக்குறது கஷ்டம். இன்னைக்கு கஞ்சா விற்பனையை வளர்த்திருக்காங்க, அந்த கஞ்சா விற்பனையை தூக்குறது கஷ்டம். நீட் ஒழிப்பு நீட் ஒழிப்புன்னு பேசி மக்களை ஏமாத்துனாங்களே, அந்த நீட்டை தூக்குறது கஷ்டம். இப்படி எதுவுமே தூக்க முடியாம செங்கலை தூக்கிட்டு வராரு. நீங்க யோசிச்சு பாருங்க, உதயநிதி அரசியலுக்கு வந்து அமைச்சராகி தமிழ்நாட்டு மக்களுக்கு துரும்பாவது கிள்ளி போட்டிருக்காரா? ஒரு பொறுப்பான அரசியல்வாதி, ஒரு பொறுப்பான அமைச்சர், ஒரு பொறுப்பான முதலமைச்சரின் மகன் மக்களை சந்திக்கும் போது மக்களுக்கான திட்டங்களை தூக்கிட்டு வரணும். இப்படி பைத்தியக்காரத்தனமா கல்ல தூக்கிட்டு வரக்கூடாது. இத பத்தி கேள்வி கேட்டா நம்ம அண்ணன் எடப்பாடியார் கிட்ட பால் டாய் பாய் குழந்தைத்தனமா ஜோக் அடிக்கிறாரு. நான் கல்ல காட்டுறேன், நீங்க பல்ல காட்டுறீங்க, மரியாதை இல்லாம பேசுறாரு. ஒரு மனுஷன் சிரிக்கிறது கூடவா குத்தம்? திமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்க ஆட்சி காலத்துல அவங்க குடும்பம் மட்டும்தான் சிரிக்கணும், மத்தவங்க சிரிச்சா அவங்களுக்கு பொறுக்காது. அதுவும் சரிதான். இந்த அற தெரியாத திமுக ஆட்சி காலத்துல யார் வந்து நிம்மதியா வாழ்றாங்க, யார் வந்து சந்தோஷமா இருக்காங்க? விலையெல்லாம் ஏத்திட்டாங்க, வரியெல்லாம் ஏத்திட்டாங்க. இந்த உதயநிதி வீரன் மாதிரி பேசுறாரு. மத்திய அரசாங்கத்துக்கிட்ட நாங்க நிதி கேட்டோம், அவங்க தரல, அதனால நாங்க மக்களுக்கு எதுவுமே செய்யலன்னு போய் பேசுறாரு. நாங்க நிதி கேட்டா மத்திய அரசாங்கம் கொடுக்க வேண்டியது தானே, அதென்ன அவங்க அப்பா வீட்டு காசான்னு கேட்கிறாரு. அந்த உதயநிதியை நான் கேட்கிறேன், ஒரு ரூபாய் நம்ம வரி பணமா கட்டினா அதுல ஐம்பது பைசா மத்திய அரசாங்கத்துக்கு போகுது, ஐம்பது பைசா மாநில அரசாங்கத்துக்கு வருது. அப்ப மக்கள் வரி பணமா கட்டுற அந்த பணத்தை வச்சுக்கிட்டு நீங்க மக்களுக்கு நல்லது பண்ணலாம் இல்ல, புதிய திட்டங்களை கொண்டு வரலாம் இல்ல? ஆனா திமுக செஞ்சாங்களா? செய்ய வேண்டியது தானே, அவங்க அப்பா வீட்டு காசா? எப்ப மக்களுக்கு பிரச்சனை வந்தாலும், வெள்ளம் வந்தாலும், மழை பெஞ்சாலும் மக்களை ஏமாத்துறதுக்காக நாங்க ஆறாயிரம் தருவோம், எட்டாயிரம் தருவோம், பத்தாயிரம் தருவோம், எல்லா ரேஷன் அட்டைக்கும் தருவோம்னு வாக்குறுதி சொல்றாங்க. ஆனா வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் நாங்க சக்கரை காட்டுக்கு தரமாட்டோம், ஐடி கட்டுறவங்களுக்கு தரமாட்டோம், சொந்த வீடு வச்சிருக்கிறவங்களுக்கு தரமாட்டோம்னு மக்களை ஏமாத்துறாங்க. எல்லா மக்களுக்கும் தர வேண்டியது தானே, அவங்க அப்பா வீட்டு காசா? தேர்தல் சமயத்துல எல்லா பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் தரேன்னு சொல்லிட்டு தேர்தல் முடிஞ்ச உடனே தகுதியானவங்களுக்கு மட்டும் ஆயிரம் ரூபாய்னு சொல்றாங்க. அடுத்தவன் பொண்டாட்டிக்கு தகுதி இருக்கா இல்லையான்னு சொல்றதுக்கு ஸ்டாலின் யாரு? எல்லா பெண்களுக்கும் கொடுக்க வேண்டியது தானே, உங்க அப்பா வீட்டு காசா? வெள்ளத்துல சேலம் அடைஞ்ச ஸ்கூலுக்கெல்லாம் சேர்த்து ரெண்டு கோடி நிதி ஒதுக்கிட்டு ஃபார்முலா ரேஸ்க்கு நாற்பது கோடி நிதி ஒதுக்குறாங்க. அவங்க அப்பா வீட்டு காசா? ராணுவத்துல செத்தவனுக்கு வெறும் மூணு லட்சம் கொடுத்துட்டு கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு பத்து லட்சம் தராங்க. அவங்க அப்பா வீட்டு காசா? நீட்ட ஒரே கையெழுத்துல ஒழிப்போன்னு பேசிட்டு இன்னைக்கு ஒண்ணுமே செய்ய முடியாம ஐம்பது லட்சம் கையெழுத்து வாங்க ஊர் ஊரா அரசாங்க பணத்தை செலவு பண்ணிட்டு போறாரு உதயநிதி. அவங்க அப்பா வீட்டு காசா? யோசிச்சு பாத்தீங்களா? இபி பில்லு எவ்வளவு ஏறிடுச்சு, மக்கள் எவ்வளவோ கஷ்டப்படுறாங்க, கரண்ட் பில் கட்ட முடியாம மக்களுக்காக காசா? பெட்ரோல் விலை குறைக்கிறோம், டீசல் விலை விலை குறைக்கிறோம்னு சொல்லி இன்னைக்கு பால் விலையே ஏற்றிட்டாங்க. கேட்டா இந்த பாலை குடிக்காதீங்க, அந்த பாலை குடிங்கன்றாங்க. நாங்க எந்த பால் குடிக்கணும் எந்த பால் குடிக்க கூடாதுன்னு முடிவு பண்றதுக்கு நீங்க யாரு? அது என்ன உங்க அப்பா வீட்டு காசா? இந்த பக்கம் உதயநிதி வந்தா நாக்கு புடுங்கிக்கிற மாதிரி நாலு கேள்வி நறுக்குன்னு கேளுங்க, அப்புறம் அப்புறம் ஓடி போயிடுவாங்க. தயவு செஞ்சு இவங்களை எல்லாம் நம்பாதீங்க. தேர்தல் வந்தா போதும், நம்ம எல்லாம் நல்லவங்க, நம்ம ஜெயிச்சிடக் கூடாதுன்றதுக்காக காமெடிக்காகவே கூட்டணி சேருவாங்க.